எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு பொங்கல் தாங்க, பயங்கர சந்தோஷம். நானும் ஊருக்கு வந்து 2 மாசம் ஆயிடுச்சு. இப்பதான் ஊருக்கு வந்திருக்கேன். அதுவும் இந்த பொங்கல் நாள்ல வீட்டுக்கு வந்ததுல பயங்கர சந்தோஷம். எங்களோட சேர்ந்து நீங்களும் பொங்கலை ஹாப்பியா கொண்டாடுங்க, சரியா? வாங்க சாமிக்கு முத பூ வைக்கலாம்.
ஆமா, இதுக்கெல்லாம் நான் வேணும். அதுக்கு தான் வளர்த்தியா வளரணுங்கிறது.
இல்லைங்க, அங்க உயரமா இருக்கா, எனக்கு எட்டல. காமெடி பண்ணிட்டு இருக்க. முருகனுக்கு நான் தான் வைப்பேன்.
ஆமா, முருகனுக்கு நீ தான் வைப்ப, எனக்கு தெரியும் உனக்கு.
அவசர அவசரமா வேற பூ வாங்கி கட்ட முடியலங்க, அதனால செவந்தி பூ மட்டும் வாங்கி கட்டியிருக்கேன். அழகா இருக்கல்ல? சாமி கும்பிட்டுக்கோங்க எல்லாரும். இந்த வருஷம் எல்லாரும் நல்லபடியா இருக்கணும், எந்த கஷ்டமும் இல்லாம, பண கஷ்டம் எதுவா இருந்தாலும் மன கஷ்டம் எதுவும் இல்லாம வாழ்க்கையில நம்ம சிறப்பா இருக்கணும். சாமியை கும்பிட்டுக்கோங்க, சரியா? எல்லாம் வச்சு முடிச்சாச்சு. இப்போ எங்க வீட்டுல ஒரு மகராசி இருப்பாங்க, அவங்க தான் கோலம் போடுவாங்க. அவங்கள போய் ரெடி பண்ணி பொங்கல் வைக்கிறதுக்கு கோலம் போடலாமா? கூட கோலம் போட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க. இன்னைக்கு நாங்க 2 பேர் சேர்ந்து கோலம் போட போறோம்.
போடுறோம், கலர் போடுறோம், எல்லாமே போடுறோம். சந்தோஷமா இருக்குது எனக்கு என் மருமக வந்து.
ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல்.
கடைசியாவும் சொல்லலாம் வாங்க.
வெள்ளை புறா.
நான் போட்டேன். பொங்கலுக்கு இப்படிலாம் கோலம் போடையில வர்ற சந்தோஷம் இருக்கே, வேற லெவல். ஏமா
ஆமாப்பா.
தாமரைக்கு கலர் அடிச்சிட்டு இருக்கேன்.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
ஒரே கலர்.
சரி கலர்.
ஆமா.
கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு பொங்கல் வைக்க ரெடி ஆயிட்டோம். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சாமியை கும்பிட்டுக்கிறேன்.
முன்ன பின்ன தெரியாத ஒரு பெண்ணுக்காக கண்ணீர் விடுற அந்த மனசு இருக்க.
கிழங்கு கட்டலாம். மங்களகரமா மஞ்சள்ல ஆரம்பிப்போம். 2 மாசமா என்னை பார்க்கல, வருத்தப்பட்டீங்களா?
What nonsense you are talking about me? ஒரு ஜென்டில்மேனை பார்த்து கேட்கிற கேள்வியா இது?
வருத்தம் தான் இருந்தாலும் சந்தோஷமான வருத்தம். ஏன்னா நீ சம்பாதிக்க போற, நல்லா உலக அளவில் பேர் வாங்கும் போது எனக்கு அது அவ்வளவு சந்தோஷம் இல்லாமல் இருக்குமா?
சரி, ஒரு பாட்டு பாடுங்க.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
என்ன அமைதி ஆயிட்டீங்க?
உடனே பாட்டு வராதுல.
பொங்கலை பத்தி பாடுவோமா? பொங்கலை பொங்கலை வைக்க மஞ்சள மஞ்சள எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி, புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இனி நங்கச்சி நங்கச்சி நங்கச்சி, பூ பூக்கும் மாசம் தை மாசம் என்ன பிறக்கும்னு சொல்றாங்கல்ல.
வழி அதான் தை பிறந்தா வழி பிறக்கும் தங்கமே தங்கம், தங்க சம்பா நெல் விளையும் தங்கமே தங்கம்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
பாடு.
தை பிறந்தா வழி பிறந்துடுன்னு வேலைக்கு போகாம சும்மா இருந்தா
பிறந்துடும். சும்மா
ஐயோ, என்ன பண்ண போறானோ? அப்படி ஐயனாரே குலதெய்வமே, உன் பிள்ளைய கூடயே இருந்து காப்பாத்துப்பா.
உழைக்கணும், உழைச்சாதான் வரும் எல்லாமே.
உழைச்சாதான் எல்லாமே.
எல்லாமே.
பொங்கலோ பொங்கல் சொல்லுங்க.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல். என்ன போ சவுண்டு குறையுதா?
பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல்.
தை பொங்கல்.
எங்க வீட்டு பொங்கல், நம்ம வீட்டு பொங்கல், எல்லோருக்கும் பொங்கல்.
சாமியை கும்பிட்டு இப்ப அரிசியை போடுவோம். பாப்பா வந்து அரிசி போடுவா. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். எல்லாரும் நல்லபடியா சாமி கும்பிட்டோம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
மறந்துடாம நம்ம லோட்டஸ் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா பெல் பட்டன்.